ஹலோ மக்களே, நம்ம அவரோட எதிர்பார்த்துருந்த பணம் பெட்டி வச்சுட்டாங்க. அதை யார் எடுத்துகிட்டு போகிறாங்க? அண்ட் விஷ்ணு அண்ட் பூர்ணிமாக்கும் மீண்டும் ஒரு பிரச்சனை வருது. அதில் என்ன ஆச்சு, என்ன ப்ராப்ளம் எல்லாமே இந்த எபிசோடில் பார்க்கலாம். வாங்க போகலாம். Welcome to என்னாச்சு
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
எபிசோட் ஸ்டார்டிங்கில் மணி அண்ட் விஷ்ணு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மணி என்ன சொல்கிறாருன்னா, நீ மாயான் பூர்ணிமா பண்ணுறதுக்குலாம் எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ற எந்த அவசியமே கிடையாது, நீ எக்ஸ்பிளைன் பண்ணால் நீ லூசர் ஆகிடுவ, ஸோ கேர்ஃபுல்லாக இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. விஷ்ணு அந்த அட்வைஸை ஏற்றுக்கிறாருங்க. மார்னிங் ஆக்டிவிட்டி நடக்கிறதுக்கு முன்னாடி தினேஷ் அண்ட் அர்ச்சனா ப்ராங்க் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. அவங்க ரெண்டு பேர் பாண்ட் ஸ்பெஷலாக தெரியுதுங்க. மார்னிங் ஆக்டிவிட்டி என்னன்னா, உங்களோட நியூ இயர் விஷஸ் ஃபேமிலிக்கு சொல்லிடுங்க அண்ட் உங்கள் ரெசல்யூஷன்லாம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எத்தனை டைம் தாங்க ரெசல்யூஷனை கேட்பீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருக்குது. ஹவுஸ்மேட்ஸ்க்கும் வேறு வழி இல்லை, இன்னொரு டைம் எல்லாமே திருப்பி சொல்லி தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் அர்ச்சனா பேசுகிறாங்க. அப்போ மாயா மாதிரி நான் போய் வெளியே ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணணும், என் ஃபிசிக்கல் ஃபிட்னஸில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்த விஷ்ணு தாங்க சூப்பராக பேசினார். விஷ்ணு என்ன சொல்கிறாருன்னா, நான் எல்லாருமே ஈஸியாக நம்பிடுவேன் வெளியில் இருந்தப்பெல்லாம், பட் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் அப்படிலாம் நான் எல்லாரையும் நம்பக்கூடாதுன்ற ஒரு பாயிண்ட் நான் எடுத்துக்கிறேன் இங்கேருந்து. And Vichitra ma'am last week சொன்னாங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு. பட் என்னோட சுச்சுவேஷன் என்னன்னா, நான் வீட்டில் ஒரே பையன், ஸோ கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது, அதனால தான் ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ண முடியல, because நான் ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அண்ட் அதை பாசிட்டிவ் வேல தான் சொன்னாருங்க. இனிமேல் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அண்ட் ஃபைனலாக சொன்னதான் வெயிட்டாக இருந்துச்சுங்க. என்னன்னா, சில பேர் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்னு சொல்கிறாங்க அண்ட் கன்னிங்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, பட் உங்களோட ஆக்ஷன்ஸ் எப்படி இருக்கோ அதை நான் ரிஃப்ளெக்ட் பண்ணுவேன், நான் மிரர் மாதிரி அப்படின்னு சொல்லி சூப்பராக முடிச்சார். அதை அவர் இன்டெரக்டாக சொன்னார், பட் டைரக்டாகவே எல்லாருக்குமே தெரியும் அது பூர்ணிமான் மாயாவை தான் சொன்னாருன்னு. மார்னிங் ஆக்டிவிட்டிலே வச்சு அடி அடின்னு அடிச்சிட்டாருங்க பூர்ணிமாவை அவரோட வேர்ட்ஸால. இதை கேட்டுட்டு அவங்க சும்மா இருப்பாங்களா? முடியாது இல்லையா? அவங்க டேக் டீம் பார்ட்னர் மாயாவை கூப்பிட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் கேவலமாக ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கவே சகிக்கலைங்க. நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேங்க. சாரி மக்களே, அதை பார்க்குற அளவுக்கு நமக்கு மன தைரியம் இல்லைங்க. கடைசியாக பூர்ணிமா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. என்னன்னா, இவ்வளோ நாள் நான் ஒரு முட்டாளாக இருந்திருக்கேன்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லை, மிரரை பார்த்து நான் ஒரு முட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சென்சார் பண்ணுறாங்க. அது என்ன வார்த்தைன்னு தெரியலைங்க. அண்ட் ஆஸ் யூஷுவலுங்க விஷ்ணுவை பற்றி ஏதோ பேசிட்டே இருக்காங்க. ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க நமக்கும் புரியல, பின்னாடி நின்றுட்டு இருந்தால் மாயாக்கும் புரியல. அவங்களே இன்னொரு டைம் கிளியராக பேசு, இல்லை மக்களுக்கு புரியாது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மாயா வந்து நல்லா வேலை பார்க்குறாங்க. என்னன்னா, பூர்ணிமாவை லைட்டாக ட்ரிகர் பண்ணிவிட்டு அவங்க எஸ் ஆயிடுறாங்க அந்த இடத்துல இருந்து. இவங்க பாட்டுக்கு புலம்பிட்டு பேசிட்டு இருக்கனால இவங்களுக்கு நெகட்டிவ் ரிமார்க்ஸ் வந்துட்டே இருக்குங்க. ஃபைனலாக பணப்பெட்டி வந்துருச்சுங்க. 1 லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த பணப்பெட்டியை பார்த்தோன்னே மறுபடியும் பூர்ணிமாவுக்கு ஃபீலிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மாயா கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க, நான் இந்த ஷோவை ஒழுங்காவே யூஸ் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அல்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. உடனே மாயா, நீங்கள் அவருக்காகலாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, he is not a good guy. அந்த டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணது கூட ஒரு லக்கு தான், அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணலாம் எதுவுமே ஜெயிக்க கிடையாது, இன்னும் குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்லாம் விஷ்ணு பற்றி சொல்லிட்டு இருக்காங்க மாயா. அப்படியே பேரலா விஷ்ணு வழக்கம் போல மணியை பிடிச்சிக்கிட்டு புலம்பிட்டு இருக்காரு மாயான் பூர்ணிமா பற்றி. இல்லை மணி நிலைமை நினச்சாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளோதான் அவரும் கேட்டதே திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருப்பாருன்னு தெரியல. ஒரு பக்கம் பணம் பெட்டியை வச்சு அமௌண்ட் ஏற்றிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் ஒரு டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க, பயணம் டாஸ்கா. அப்படின்னா ஒரு கண்டஸ்டன்ட்டோட Ups and downs, best and worst and அவங்க ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்தையும் பற்றியுமே எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்குறாரு பிக் பாஸ். எல்லாமே ஒன்று தானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, அதை கொஞ்சம் டெக்னிக்கலாக ப்ளே பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அர்ச்சனா vijay பற்றி பேசுகிறாங்க. அவங்க வந்து மாயாவை பற்றி பேசியிருக்கணுங்க. அவங்க vijay பற்றி பேசி ரொம்ப சேஃபாக ப்ளே பண்ணிட்டாங்க தாங்க சொல்லணும். சரி, vijay பற்றி என்ன சொன்னாங்கன்றது பார்க்கலாம். நான் வந்து vijay ஃபர்ஸ்ட் பார்த்தப்போ ரக்கட் பேட் பாய்ன்னு நினச்சேன், அதே தான் அவரும் பண்ணாரு பிரதீப்க்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு. பட் ரீஎன்ட்ரியில் அவரோட ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு நான் கூட திருப்பி கம்பேக் கொடுக்குறாருன்னு நினச்சேன். பட் அவர் திருப்பி எதுவுமே பண்ணவே இல்லை. ஒன்லி வீக்கெண்ட்ஸில் மட்டும் தான் அவரோட வாய்ஸ் கேட்குது. அதுவும் கமல் சார் கேட்குறப்ப மட்டும் தான் பேசுகிறாரு. அவர் எல்லாரை பற்றியும் தெரிஞ்சுட்டு கரெக்டான டைமில் பேசலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அர்ச்சனா. பட் இதுக்கப்புறம் எங்கெங்க பேசுறது, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, பஞ்சாயத்தே ஃபைனலுக்கு வந்துருச்சு, இதுக்கு மேலே எங்கே பேச போறாருன்ற மாதிரி தான் இருக்கு. எல்லாருமே அக்ரி பண்றாங்க, பூர்ணிமா மட்டும் டிஸ்அக்ரி பண்றாங்க. இந்த டாஸ்க்ல பூர்ணிமா வர்சஸ் விஷ்ணு பேட்டில் தாங்க சூப்பராகவே இருந்துச்சு. பூர்ணிமா ஃபர்ஸ்ட் விஷ்ணு பத்தி சொல்றேன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிடுறாங்க. உடனே விஷ்ணு அங்க ஒரு தக் லைஃப் பண்றாரு. ஓ, அங்க போய் நிக்கணுமா அப்படின்னு கேட்டு எந்திரிச்சு வந்து நிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வீக்ல நல்ல பாண்ட் கிரியேட் ஆச்சு. செகண்ட் வீக்ல கொஞ்சம் அக்ரெசிவா இருந்தாரு. பட் அவர் என்ன அன்லைக் பண்ண வைக்கல. ஆனா டக்குன்னு வெடிச்சிருவாருன்னு மட்டும் புரிஞ்சிச்சு. பட் அவர்கிட்ட பேசினதெல்லாம் சால்வ் ஆயிடும்னு நினைச்சேன். ஆனா அவருக்கு புரிய வைக்க முடியாதுன்னு லேட்டரா தான் ஃபீல் ஆச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கப்போ விஷ்ணு இன்னொரு தக் லைஃப் பண்றாரு. நக்கலா சிரிச்சிட்டு இருக்காரு சைட்ல. பூர்ணிமாக்கு இன்னும் கடுப்பாயிடுச்சுங்க. அண்ட் அவங்க பேசிட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட் இன்சிடென்ட் பத்தி என்ன சொல்றாங்கன்னா, அர்ச்சனா இன்சிடென்ட் எடுத்துட்டு வராங்க. அர்ச்சனா இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா அவர் இப்படி தான் நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன். அதுக்கு நெக்ஸ்ட் வீக் என்கிட்ட வந்து ரொம்ப நல்லா பேசினாரு. இன்ஃபேக்ட் என்கிட்ட அழுதாரு ஃபீல் பண்ணி. அதனால தான் நானும் திருப்பி பேச ஆரம்பிச்சேன். எல்லாருக்குமே அந்த விஷ்ணு ரொம்ப பிடிச்சிச்சு. எல்லாருமே அந்த விஷ்ணுவை லவ் பண்ணாங்க. In fact I love him அப்படின்னு சொன்னப்போ விஷ்ணு நைஸ் அப்படின்னு இன்னொரு தக் லைஃப் கொடுத்தாருங்க. பங்கமா செஞ்சுட்டாரு பூர்ணிமாவை அந்த டைம்ல. அவர் இதோட ஸ்டாப் பண்ணலைங்க. Poornima I feel used in the show அப்படின்னு சொன்னப்போ அவரே கிளாப்ஸ் தட்டி சூப்பர் அப்படின்னு சொன்னது இன்னும் வேற லெவலில் இருந்துச்சுங்க. அண்ட் இன்னும் பூர்ணிமா நிறைய சொல்லிட்டே இருக்காங்க விஷ்ணு பத்தி. அண்ட் ஃபைனலாக விஷ்ணுவே ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்து அனுப்புறாரு, குட் ஒன் thank you அப்படின்னு. பூர்ணிமால அங்கே நிற்க கூட முடியல விஷ்ணு பண்ண வேலை. I don't care about agree or disagree அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் போய் உட்காந்துட்டாங்க. விஷ்ணு அகைன் என்ட்ரி கொடுக்குறாரு. இது ஒன்றும் உங்க வீடுல வந்து நில்லுங்க வாங்க அப்படின்னு சொன்னது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. I really enjoyed it. And சம்மந்தம் இல்லாமல் நடுவில் மாயா இன்டர்ஃபியர் ஆகுறாங்க. அவங்களுக்கு ஒரு சூப்பர் ரிப்ளை கொடுத்தாரு விஷ்ணு. நீ வந்து ஒரு ஜீரோ கேரக்டர் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாரு. விஷ்ணு இந்த மாதிரி பேசி அவரோட ஸ்டாண்ட்ல பர்ஃபெக்டா நின்று இருந்தாருன்னா அவர் டைட்டில் அடிக்கிறது கூட வாய்ப்பு இருந்திருக்குங்க. ஆனால் அவர் மிஸ் பண்ணிட்டாரு. மாயா அர்ச்சனா பத்தி புகழ்ந்து பேசிட்டு அந்த லாஸ்ட் 2 to 3 weeks தான் இவங்களோட பெஸ்ட் டைம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பூர்ணிமா பேசிட்டாங்க இல்லையா, இப்போ விஷ்ணு வந்தாகணும்ல, அதான் விஷ்ணு வராரு. இப்போ பூர்ணிமாவை பத்தி என்ன சொல்றாருன்னா, இவங்க டிசைட் பண்ணிட்டா அது அப்படியே நடக்கணும்னா அது எப்படி நடக்கும், எனக்குன்னு ஒரு கருத்து இருக்குல்ல அப்படின்னு நல்லா பேச ஸ்டார்ட் பண்ணாரு. அங்க ஆரம்பிச்சு இவங்களோட கேப்டன்சி is appreciable தான், அண்ட் இவங்களாம் நான் யூஸ் பண்ண கிடையாது, இவங்க தான் என்ன யூஸ் பண்ணு தெரிஞ்சோடனே நான் அந்த இதுல இருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்லாம் சொன்னப்போ மாயா இன்டரப்ட் ஆயிட்டு என்னை பத்தி பேசுறீங்களா அப்படின்னு கேட்டப்போ இல்ல எங்க மாயா பூர்ணிமா ரெண்டும் ஒன்று தான் சொல்லிட்டு சூப்பரான கவுண்டர் கொடுத்து மாயாவை ஆஃப் பண்ணி உட்கார வச்சுட்டாருங்க. பூர்ணிமாவோட குட் அப்படின்னு என்ன சொல்லலாம்னா அவங்க நல்லா பேசுவாங்க, பேட்னு என்ன சொல்லலாம்னா அவங்க ரொம்ப பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக ஒரு கவுண்டர் கொடுத்தாருங்க விஷ்ணு. பூர்ணிமா பேசுறப்பவே விஷ்ணு வச்சு செஞ்சாரு, இப்போ இவரு பேசுறப்பையும் வச்சு செஞ்சுட்டு இருக்காரா. பூர்ணிமால இதை தாங்கிக்கவே முடியலைங்க. விஷ்ணு பேசுறது எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. பட் அது டாஸ்க் ரிலேட்டடாக சுத்தமாக செட் ஆகலைங்க. ரொம்ப பர்சனலாக இறங்கி போயிட்டாரு. அதே தான் மணியும் சொல்றாரு அண்ட் மற்ற ஹவுஸ்மேட்ஸும் சொன்னாங்க. விஷ்ணு பூர்ணிமா கேமராக்காக எல்லாம் பண்றாங்கன்னு சொன்னதை வந்து இன்டரப்ட் பண்ணி vijay என்ன சொல்றாருன்னா, அவங்க கேமரா இருக்குன்னு தெரியாம தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு கேமரா இருக்கிறதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணிமாவை கலாய்க்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. பட் பூர்ணிமாக்கு அதை கூட புரியாம அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்க. Because Vishnu attack பண்ணி பேசுறாருன்னு. விசித்ரா பேசினதாங்க ஹைலைட்டே. அவர் வீட்டுக்கு வந்தப்போ மாயாக்கு ஒரு தக் லைஃப் கொடுத்தாரு இல்லையா, அப்போவே விசித்ராக்கு தினேஷ் மேல இருந்த நம்பிக்கை போயிடுச்சான். முகத்தில் அடிச்ச மாதிரி பேசுவாரு, அந்த லேடிஸ் கிட்ட எப்படி பேசக்கூடாதோ அப்படிலாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்லாம் இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அளந்து விட்டுட்டு இருக்காங்க. இவங்க அளந்து விட்டதுக்கு ஏற்ற மாதிரி யாருமே அதை அக்செப்டே பண்ணிக்கலிங்க. எல்லாருமே டிஸ்அக்ரி கொடுத்தது செருப்படி கொடுத்த மாதிரி இருந்துருச்சு விசித்ராக்கு. அமைதியாக போய் உட்காந்துட்டாங்க. அண்ட் இந்த இஷ்யூ பத்தி மாயா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா, நான் அசியூம் பண்ணது வந்து நீங்க யாரும் அசியூம் பண்ண மாட்டிருக்கீங்க, அண்ட் நான் பார்க்குற விஷயம் உங்க யாராலையும் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க விசித்ரா. அதுக்கு vijay ஏதோ மலப்பிட்டு இருக்காரு. ஆனா விசித்ரா டென்ஷன் ஆயிட்டு நீங்க எல்லாம் எனக்கு ஒரு மாதிரி துரோகம் பண்ணிட்டீங்கன்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஃபைனலா விஷ்ணு அண்ட் அர்ச்சனா கான்வர்சேஷன் நல்லா போச்சுங்க. விஷ்ணு அந்த யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றதும் தப்பு, நான் யாரை யூஸ் பண்ணிட்டேன் அதுதானே கேமு அப்படின்ற மாதிரி அர்ச்சனா கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்குறாரு. அதுக்கு அர்ச்சனாவும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. உங்களுக்கு ஓகேன்ற டைம்ல பூர்ணிமா கிட்ட நல்லா பேசுறீங்க and you make others work for you அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அர்ச்சனா. அவங்க மெயினாக அந்த டிக்கெட் டு ஃபைனல் டாஸ்க் தான் சொல்றாங்க. அண்ட் விஷ்ணு அதாங்க என்னோட கேமு, மற்றவங்களுக்கு புரிதல் கம்மியாக இருக்கிறத நான் அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சூப்பராக சொல்றாரு. நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ அதாங்க, இது வந்து ஒரு கேம். அவர் ஒன்றும் யாரும் ஏமாத்தலாம் ஜெயிக்கல. அவர் மணி கூட ஸ்ட்ராட்டஜி போட்டார், மணியும் அவர் கூட மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஒரு கேம் விளாண்டாங்க, அவ்வளோதான். ஃபைனலாக அர்ச்சனா எந்திரிச்சு விஷ்ணு உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் உங்கள் கேம் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. நம்மளும் இந்த எபிசோட இதோட முடிச்சிடலாங்க. பணப்பெட்டி அந்த பக்கம் 5 லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. அது யார் எடுக்க போறாங்கன்னு தெரியல, நாளைக்கு தான் வெயிட் பண்ணி பார்க்கணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் CommonMan. Bye bye.